நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம் நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிக்கு முன்னாள் விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் விஜயராணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்
மேடம். இப்போது பிரதமரின் வருகை தொடர்ந்து பிரதமர் வந்து கொண்டிருக்கின்றார் தமிழகத்திற்கு, இன்னும் வரவும் இருக்கிறார். அமித்ஷாவும் வர இருக்கிறார். 12ஆம் தேதி அமித்ஷா அவர்களும் வர இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையிலே ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, மோடி அவர்கள் வந்து தமிழகத்திற்கு வருவது பார்த்தால் பருவ காலத்தில் பறவைகள் எப்படி சரணாலயத்திற்கு வரும், அது மாதிரி சரணாலயத்துக்கு வந்து போவது போல ஒரு பருவகால பறவை போல இவர் செயல்படுகிறாரு அப்படின்னு சொல்லி பல்வேறு நிகழ்வுகள் சொல்லியிருக்கார். நீட் இப்போ ஒன்றும் பண்ணல, அவர் பல்வேறு நிகழ்வுகளை பற்றி குறித்து புள்ளி விவரங்கள்லாம் சொல்கிறார். இன்றைக்கு அவர் சரணாலய பறவை போல தான் மோடி இருக்கின்றார் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்வர் வந்து அந்த வார்த்தையை சொல்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. பிரதமருங்கிறவர் நாட்டுக்கே பிரதமர், எல்லா மாநிலங்களுக்கும் போக வேண்டியவர். அப்படி பார்க்க போனால் முதல்வர் மாதிரி இந்த ஒரு ஊரையே சுற்றி சுற்றி வர்றவர் கிடையாது. எல்லா மாநிலங்களுக்கும் செல்லக்கூடியவர். அதிகமாக தமிழகத்துக்கு வர்றாரு. எப்போ நம்முடைய முதல்வர் கேலோ இந்தியான்னு கூப்பிட்டாரு, அது கூட வந்தார். செஸ்ஸுக்கு கூப்பிட்டாரு, அதுக்கும் வந்தார். அதே மாதிரி முன்னாடி நிறைய நிகழ்ச்சிகள், மாமல்லபுரம் நிகழ்ச்சிகள், இன்னும் நிறைய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் தேர்தல் அல்லாத சமயங்களில் நிறைய வந்து வந்து போயிருக்காரு. இவங்களே இவ்வளோ அழைச்சி அவரை வச்சு ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு ஏதோ சரணாலய பறவை வந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறது உண்மையாகவே வந்து இப்போ எல்லா மாவட்டத்துக்கும் முதல்வர் டெய்லியாக போய் உக்காண்ட்ருக்காரு? இல்லை இல்லை, அவரும் சரணாலய பறவை மாதிரி அப்படியே ஒரு ஒரு மாவட்டத்திற்கு அந்தந்த நேரம் வரும்போது அவசியம் ஏற்படும் போது போகிறாரு, இல்லை காணொலி காட்சி மூலமாக திறந்து வச்சிடுறாரு. அப்படி பார்க்க போனால் முதல்வரே அந்த மாதிரி இருக்கும்போது பிரதமர் இந்த தமிழ்நாடு மாதிரி எத்தனையோ பல மாநிலங்களுக்கு பிரதமராக இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய சுற்றுப்பயணம் இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறத நம்ம வந்து ஒரு பெரிய தமிழகத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டான நம்பிக்கையாக நம்ம பார்க்கணும். அப்படி தான் அதை எடுத்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு பிரதமர் அவர்களுடைய வருகையை பாசிட்டிவாக திங்க் பண்ணோம். தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ நன்மையை கொண்டு சேர்க்க முடியும்ன்ட்டு முதல்வர் யோசிச்சிருந்தால் இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் தேர்தலுக்கான விமர்சனம், இந்த சரணாலய பறவைகள் மாதிரி இவர் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கார், அப்படி தான் அதை பார்க்க வேண்டும். அந்த விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு அவர் பார்த்தாருன்னா பிரதமருடைய வருகையுடைய நன்மையை வந்து தமிழக மக்களிடம் கொண்டு சேர்க்க முடியும். அதை பாசிட்டிவாக முதல்வர் திங்க் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்களும் தன் பிரச்சாரத்தில் தொடர்ந்து என்ன சொல்ல வராங்கன்னா, அவர் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அவர் வந்து ஒரு விரோதி. அவர் வந்து திடீர்னு இங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்துட்டு போகிறது வந்து இப்போதான் செயல்படுறத தவிர முழுக்க முழுக்க பார்த்தா அவர் தமிழ் இன விரோதி மாதிரி தான் இருக்காரு அப்படின்னு கனிமொழியும் சொல்கிறாங்க. அவங்களும் இந்த பாயிண்ட்டை சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இவங்க தேர்தலுக்காக வைக்கிற விமர்சனம் அப்படியா இருந்தால் இவங்க வந்து கேலோ இந்தியாவுக்கு அழைச்சாங்க, செஸ்ஸுக்கு அழைச்சாங்க, இவங்களே அழைச்சி தானே அந்த ப்ரோக்ராம்லாம் பண்ணாங்க.
இல்லை, இப்போ சிறுபான்மை விரோதி அப்படின்ற விஷயத்தை முன்வைக்கிறாங்கல்ல,
அப்போல்லாம் மட்டும் இவங்களுக்கு வந்து அவரை விரோதின்னு தெரியலையா? இவங்க தானே அழைச்சி ப்ரோக்ராம் பண்ணாங்க, பிரதமர் அழைச்சி தானே பண்ணாங்க. அப்போ விரோதி அழைச்சி தான் அவங்க ப்ரோக்ராம் பண்ணாங்களா? இந்த கேள்வி எழுது இல்லையா? அப்படி பார்க்க போனால் தேவைப்பட்டால் இவங்க கூப்பிட்டா அவர் வரணும், தேர்தல் நேரத்தில் அவர் விரோதி ஆயிடுவார். இது என்ன நிலைப்பாடு? உண்மையாகவே நகைச்சுவையாக இருக்குது. என்னை பொறுத்தவரை இவங்க வந்து பிரதமர் வந்து அன்றைக்கி தூத்துக்குடியில் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடங்கி வைக்கிறார். அதில் கனிமொழி அவர்களும் அங்கே தான் இருந்தாங்க. சகோதரி அங்கே இருந்துக்கிட்டு விரோதின்னு சொன்னால் எப்படி? இவங்களையும் அழைச்சி வச்சு தானே தேசிய திட்டங்கள்லாம் திறந்து வச்சாங்க. அந்த மரியாதையை அந்த ஊர் எம்பிங்கிற முறையில் நல்ல மரியாதை கொடுத்தாரு. அந்த வகையில் பிரதமர் இவங்க கட்சியில் கிடைக்காத மரியாதை பிரதமர் கொடுத்துருக்காரு. அதை அவங்க பெருசாக நினைக்கணும் சகோதரி, அப்படி தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து இன்னைக்கு தேர்தலுக்காக வெறும் இந்த தேர்தல் அரசியல் தான். நீங்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பிரதமர் மோடி என்ன செஞ்சார்? எல்லாம் ஆதரவாக தான் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காரு. சிறுபான்மை மக்களுக்கு சென்று சேர வேண்டிய பல்வேறு விஷயங்களை கொண்டு சேர்த்திருக்கிறார். முத்தலாக்க முழுமையாக நீக்கியிருக்கார். இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கிடைக்க வேண்டும் என்ற திட்டங்களை நிறைவேற்ற முயற்சி எடுத்திருக்கிறாரு. அது போக விவாகரத்து மற்றும் திருமண சட்டங்கள், இளம் வயது திருமணங்கள் தவிர்ப்பது, பெண்கள், அது மட்டுமல்ல இப்போ குறிப்பாக வந்து பெண்களுடைய கல்வி, பெண்களுடைய தொழில் முனைவர் திட்டம், அப்புறம் குறைந்த வட்டியில் கடன் வந்து தொழில் முனைவோருக்கு மட்டுமல்ல இப்போ 80 லட்சம் வர முத்ரா திட்டத்தில் வட்டியில்லா கடன், இப்படி அது மாதிரி டாக்குமெண்ட் எதுவுமே இல்லாமல் பெண்களுக்கு தொழில் முனைவோருக்கு உதவி செய்வது, இப்படி நிறைய விஷயங்களை பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, சமூக நீதியின் அடிப்படையில் அந்த முறையிலையும் சோசியல் ஜஸ்டிஸ் அடிப்படையிலையும் நிறைய விஷயங்களை பாரத பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு சேர்த்துருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 69% விண்ணப்பதாரர்கள் வந்து பெண்களாக இருக்காங்க இந்த திட்டங்களில்.
அது சாலையோர பூக்கள் பெண்களுக்கெல்லாம் கடன் கொடுத்துருக்காங்க, 10,000 ரூபாய் கடன் போன்ற விஷயம் எல்லாம்.
80 கடன் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அதுவும் ஒரு அது வட்டி இல்லா கடன், குறிப்பாக 1.5 லட்சம் வர வட்டி இல்லா கடன் கொடுத்துருக்காங்க. அது 3 லட்சம் வர எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி டெய்லர் ஷாப்பு, இந்த ஷாப்பு, என்னோட டெய்லர் கூட கிடச்சிருக்கு. அவங்க ஒரு கிறிஸ்தவ பெண்மணி, சிறுபான்மை தான் அவங்க. அவங்க பேர் எமிலி. அவங்க கூட என்கிட்ட ஒரு சாட்சியாக வந்து சொல்லிட்டு, நான் மோடிஜிக்கு தான் ஓட்டு போட போகிறேன், நான் பிஜேபிக்கு மாறின பிறகு வந்து சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி சொல்லலை. அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க, அம்மா எனக்கு கூட கடன் வட்டியில்லா கடன் கிடச்சி 30 மாதம் அதை வந்து நான் 5-5,000 ரூபாய் வச்சு கட்டி ஒரு பைசா வட்டி கொடுக்கல, எனக்கு மீண்டும் கடன் தர்றதுக்கு தயார் நிலையில் இருக்குது. இன்றைக்கி எனக்கு வந்து வாடகை கொடுக்க முடியாத சூழ்நிலையில் என் நகையெல்லாம் அடமானம் மூழ்கி போகிற சூழ்நிலை இருந்ததுலேருந்து நான் இப்போ தப்பிச்சிருக்கேன். எனக்கு ஒரு டெய்லர் வியாபாரமும் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு, ரீபேயும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் நல்லா இருக்கேம்மா, இப்போ சந்தோஷமாக இருக்கேன், மோடிஜிக்கு தான் என்னுடைய ஓட்டு அப்படின்னு கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்த ஒரு சிறுபான்மை இனத்தை சார்ந்த ஒரு பெண்மணி வந்து என்கிட்ட சொல்கிறாங்க. அங்கே பெண்ணுங்கிற முறையிலையும் பலனடைஞ்சிருக்காங்க, சிறுபான்மைங்கிற முறையிலையும் பலனடைஞ்சிருக்காங்க. அப்படி பார்க்க போனால் பெண்களுக்கோ சிறுபான்மையினருக்கோ யார் விரோதி? இப்படி சொல்கிறவங்க தான் விரோதி. இப்போ பாரத பிரதமர் மோடி விரோதி கிடையாது. மத்திய ஆட்சி நல்லா சிறப்பாக இந்த விஷயங்களில் நிறைவேற்றிருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா நம்ம சென்செக்ஸ் வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெறும் வந்து 30,000 புள்ளிகளாக இருந்த சென்செக்ஸ் இன்றைக்கி இந்த 10 ஆண்டுகளில் 75,000 புள்ளிகளாக மாறி இருக்கு. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி 38 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா இந்த சென்செக்ஸ் திறக்கப்பட்ட காலத்தில் ஜீரோலேருந்து ஆரம்பிச்சுது. அது வெறும் 10,000 புள்ளிகளை தான் அடைஞ்சிருந்துச்சு. காங்கிரஸோட 20,000 புள்ளிகளை அடைஞ்சிருந்தது. அது வந்து வெறும் 30,000 புள்ளிகளாக தான் உருவாயிருந்தது. காங்கிரஸ் ஆட்சி முடிகிற காலத்தில் 10,000 புள்ளிகள் தான் ஏறி இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட 45,000 புள்ளிகள் ஏறி இருக்கு இந்த 10 ஆண்டுகளில். ஸோ பொருளாதார ரீதியாக இந்தியா பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. அது வந்து இந்திய மக்கள், அது கன்சியூமரிசம், அதில் அந்த கன்சியூமரிசம் வாயிலாக மக்கள் வந்து கடைநிலை மக்கள் வரைக்கும் பலனடைகிறாங்க. டிஜிட்டல் இந்தியா வாயிலாக கடைநிலை மக்கள் வரைக்கும் அது அந்த பலன் போய் சேரும். அது வந்து it is a chain reaction. பொருளாதாரம் புரிஞ்சவங்களுக்கு நிச்சயமாக இது புரியும்.
கண்டிப்பாக. ஏன்னா ஜி.கே. வாசன் கூட சொல்லியிருக்காரு, மீண்டும் மோடி பிரதமர் ஆனால்னா சர்வதேச அளவில் இந்தியா இரண்டாவது அளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேறும் இருந்தார்கள்.
ஆமாம்,
அதே மாதிரி மேடம், நேற்று வந்து ஒரு ரோட் ஷோ சென்னையில் பாண்டிப்பதில் நடந்திருக்கு. அதில் பல்வேறு தரப்பினர் வந்து வைக்கின்ற குற்றச்சாட்டுனா கூட்டமே இல்லை, கூட்டம் மிகவும் குறைவு, அதனால் மோடி வந்து மன வருத்தத்தில் இருந்தார், அதுவும் இல்லாமல் அவங்க சொன்ன டைமை விட முன்னாடியே முடிச்சுட்டு போயிட்டார் மோடி, ஸோ கூட்டம் குறைவாக இருக்கின்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இதை நீங்கள் எப்படி, நீங்கள் நேராக போனீங்க, நீங்கள் அதை எப்படி நீங்கள்?
இல்லை, கூட்டம் பயங்கர கூட்டமாக இருந்தது. நீங்கள் உண்மையாக நான் கூட்டம் இல்லைன்னா நான் உண்மையாக ஒத்துக்கிற ஆள். நான் அதெல்லாம் ரொம்ப நடுநிலையான ஒரு நபர். தவறு இருந்தால் நிச்சயமாக சுட்டி காண்பிப்பேன் நான். என்னை பற்றி உங்களை எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் வந்து கூட்டம் வந்து பயங்கரமாக கூட்டம் இருந்தது. மக்கள் ரொம்ப ஆரவாரத்தோட சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. அதிசயமாக பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் வந்து அவரை மோடி மோடின்னு கத்திட்டு இருந்தாங்க. அந்த சத்தம் தான் பெரிய அளவில் கேட்டுக்கிட்டு இருந்தது. அவருக்கு அவரோட அட்டென்ஷன் தங்க பக்கம் திரும்பணுன்ட்டு பூவெல்லாம் அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. தங்க சைடில் அவர் திரும்பி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அட்டென்ஷன் கிராபிங் அது வேற போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அதெல்லாம் பார்த்த பொழுது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவர் டாக்டர் மன்மோகன் சிங் வந்தப்போ வந்து இப்படிப்பட்ட வரவேற்பெல்லாம் என்றைக்குமே தரப்படலை. காங்கிரஸில் இருந்தப்ப நான் பார்த்துருக்கேன். நான் அவர் ரோடு வழியாக நம்ம கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
பெரிய அளவில் ஆட்கள், கொடி கூட ரொம்ப இருக்காது, பெருசாக ஆட்கள்லாம் நிற்கவே மாட்டாங்க டாக்டர் மன்மோகன் சிங் வரும்போதெல்லாம். அப்போ அவரும் பிரதமராக இருந்திருக்கார், ரொம்ப வருஷம் 10 ஆண்டு காலம் பிரதமராக இருந்தவர். அப்படிலாம் பார்க்கணும்னா ஒப்பீட்டளவில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு வரவேற்பு வந்து பெரிய அளவில் முன்னாள் பிரதமர்களுக்கு கிடைக்கல தமிழ்நாட்டில். ஏன்னா மாநில கட்சிகள் கோலோச்சுகிற தமிழ்நாட்டில் ஒரு நாளும் வந்து பிரதமர் கோலோச்ச விடவே மாட்டாங்க இவங்க. காங்கிரஸ் பிரதமர்களே விட மாட்டாங்க. அப்படி தான் இருக்கும் இங்கே சூழ்நிலை. ஆனால் அதிசயமாக பார்த்தீங்கன்னா இவருக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு. மக்கள் வந்து தன்னிச்சையாக தன்னெழுச்சியாக வந்திருக்காங்க. இந்த மாதிரி வண்டி தலைக்கு காசும் பிரியாணி பொட்டலம் மட்டும் இது டாஸ்மாக்லேருந்து இதெல்லாம் கொடுத்து யாரையும் கூட்டிகிட்டு வரல. அப்படி கூப்பிட்டு வர்றது நிறைய கட்சிகளுடைய வழக்கமாக இருக்குது. ஏன்னா நான் பல ஆண்டு காலம் இந்த அரசியலில் பயணிக்கிறேன். நான் வந்து பார்க்கக்கூடிய விஷயம் என்ன, இந்த மீட்டிங்ஸாக இருக்கட்டும், ரோட் ஷோவாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஆட்களை கொண்டு வரணும்னா இந்த மாதிரி செலவுகள் பண்ணி கொண்டு வரணும். ஆனால் அதிசயமாக பார்த்தீங்கன்னா பாஜக வந்து இந்த மாதிரி செலவினங்கள் எதுவுமே செய்யலை. இது மாதிரிலாம் பணம் கொடுத்துலாம் ஆளை கொண்டு வர்றதுக்கு எந்த ஏற்பாடும் இல்லை. தன்னெழுச்சியாக ஒரு ஒரு மண்டலத்திலிருந்தும் மக்கள் வந்து வந்ததை நான் பார்க்க முடிஞ்சுது. அந்தந்த ஏரியாவிலேருந்து இவ்வளோ பேருன்னு சொல்லி அவங்களே தயார் நிலையில் பிரதமர் வரக்கூடிய நிகழ்ச்சின்னு சொல்லி கொண்டு வந்து ரோட் சைடு ஃபுல்லாகவே நிறைய பேர் வந்துட்டாங்க. அந்தந்த ஏரியாவில் இருக்க மக்கள் மோடிஜியை பார்க்குறதுக்கு அவங்கவுங்க அப்பார்ட்மெண்ட்டை விட்டு அவங்கவுங்க ஏரியாவிலேருந்து இறங்கி வந்து நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. நின்றுட்டு கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது ஒரு எழுச்சி இருக்கிறதா தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. கூட்டமும் நல்ல கூட்டம் இருந்தது. உண்மையாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா தொலைக்காட்சிகளும் அந்த கூட்டத்தை காமிச்சாங்க. காமிச்ச பிறகும் எப்படி கூட்டம் இல்லை, சீக்கிரம் முடிச்சுட்டு போனாங்க அப்படி அதெல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா போட்ட ரூட் அப்படியே கரெக்டாக கவர் பண்ணி அந்த ரூட் படி தான் முடிச்சிருக்காங்க, டயத்துக்கு தான் முடித்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது எதனால் இதை ஒருவேளை டைம் சார்ட் யாருக்கும் தெரியலையா, இல்லைன்னா ஒழுங்காக அவங்க கேமரா வியூ பண்ண முடியலையா, இல்லை அவங்க வேணும்னே அதை பேசுகிறாங்களா அப்படிங்கிறது 3 கேள்வி தான் இருக்குது.
இல்லை, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் லைவே கொடுத்தாங்க, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் லைவே கொடுத்துருக்காரு.
ஆஃபீஸை லைவே கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே என்ன ப்ரூவ் பண்ண முடியும்? கண்ணில் பார்த்துட்டு இப்படி ஒரு விமர்சனம் பண்ணுறாங்கன்னா மனசாட்சியற்ற விமர்சனமாக தான் நம்ம பார்க்கணும் அதை.
ஆமாம். இன்னொரு விஷயம் மேடம், பிரதமர் மோடி வந்து இன்று வேலூர் மேட்டுப்பாளையங்கள்லாம் இப்போ பொதுக்கூட்டம் போன்ற ரோட் ஷோவில் நடந்திருக்கு. அதில் அவர் பேசும்போது, கூட்டங்களில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் மற்றும் திமுக பெண்களை அதிகமாக இழிவுபடுத்துகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். அது தலைவர்கள்லாம் மிகவும் பெண்களை இழிவு பேசுகிறார்கள் என்று. ஏன்னா நம்ம பார்த்தோம்னா சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா திமுக தலைவர்களும் சரி, காங்கிரஸ் தலைவர்களும் சரி, தொடர்ந்து வந்து பாரதிய ஜனதா கட்சியின் பெண்களை, அதாவது தமிழிசை சவுந்தரராஜனும் சரி, வானதி சீனிவாசன், உங்களை போன்றவர்கள்லாம் வந்து நீங்கள் அந்த பாஜக முடிவு என்று எடுக்கும்பொழுது அவர்கள் உங்களை தொடர்ந்து விமர்சனங்களில் வந்து சோசியல் மீடியாவில் அதிகமாக விமர்சனம் செய்து கொண்டு வந்தார்கள். அதுதான் மறைமுகமாக பிரதமர் மோடி அவர்கள் சொல்கிறார்கள். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க பெண்கள் என்ற முறையில்?
இல்லை, அவர் இது வந்து கன்னியாகுமரியிலையும் இதை குறிப்பிட்டார். இப்போ வேலூர்லேயும் அதை குறிப்பிட்டிருக்காரு. இது அவர் வந்து உன்னித்து கவனிக்கிறார். என்ன இங்கே நடக்குதுங்கிறத பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பாஜகவோட ஒரு திட்டம், பாரத பிரதமர் தொடங்கி வைத்த நாரி சக்தி அபியான், அந்த திட்டத்தை துவங்கி வைக்கும்போது ரொம்ப அழகாக அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். ஆங்கிலத்தில் சொல்லியிருந்தார், women are not just to contribute or participate, they have to be involved in the policy making, policy formulation and in leadership roles அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கா. அதோட தமிழாக்கம் வந்து பெண்கள் வெறும் பங்களிப்பாளர்களாகவோ பார்வையாளர்களாகவோ இருந்துவிடக்கூடாது. அவர்கள் வந்து சட்டம் இயற்றும் இடத்தில், சட்டம் உருவாக்கும் இடத்தில் மற்றும் தலைமை பதவிகளில் பெண்கள் இருந்து தங்கள் பணிகளை ஆற்ற வேண்டும் என்பது பாஜகவின் குறிக்கோளாக இருக்கிறது. அதன் ஒரு அடிப்படை தான் வந்து அவர்களை அரசியலில் அவர்களுடைய பங்களிப்பை அதிகப்படுத்துவது. அதோடைய ஒரு வெளிப்பாடு தான் நாரி சக்தி அபியான் வந்து அதுலேயும் political empowerment, economic empowerment, political empowerment, participatory எம்பவர்மெண்ட்டாக இருக்கக்கூடாது. It should be a involvement, direct involvement of their full efficiency. ஆயுதப்படையில் பெண்கள், ஆயுதப்படையில் வந்து பெண்கள் தடை இருந்தது, அந்த தடையை நீக்கினார். இப்படி எல்லா துறைகள்லையும் அரசியல் துறையிலும் பெண்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நம்பக்கூடியவர் பாரத பிரதமர் மோடி அவர்கள். அதனால் அவர் வந்து அதிகமான பெண்களை பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் வாய்ப்புகள் தந்து அதிகமான பெண்கள் வந்து இன்றைக்கி பிஜேபியில் தான் எம்எல்ஏஸாகவும் எம்பிஸாகவும் இருக்காங்க இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா. அதே நேரம் இப்போ சட்டமே இயற்றிட்டாங்க. பெண்கள் இடஒதுக்கீடு மசோதா 30 ஆண்டு காலம் வந்து காங்கிரஸ் கட்சி இப்போ கூட்டணி கட்சிகளோட பேச்சை கேட்டுக்கிட்டு நிறைவேற்ற முடியாமல் தவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பிஜேபி தங்களுடைய இரும்பு கரம் கொண்டு அதை உறுதியாக இரு அவைகளையும் இயற்றி ஒரு சட்டமே ஆக்கிட்டாங்க.
இப்போ காங்கிரஸ் அதை 50% ஆக்குறேன்னு சொல்லியிருக்காங்களே.
ஆக்கட்டும், சந்தோஷம்தான். அவங்க ஆட்சிக்கு வந்தால் ஆக்குவாங்க, ஆட்சிக்கு வருவாங்களாங்கன்னு தான் கேள்வி. அதுதான் இப்போ கேள்வியாக இருக்குது. ஆனால் அந்த 50% ஆக்குனாங்கன்னா அது முதல்ல அவங்க கட்சியில் 50% ஆக்கட்டுமே. முதல் 50% பெண்களுக்கு அவங்க வந்து இடஒதுக்கி கட்சியில் முதல் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கட்டும், அது பொறுப்புகளில் இடம் கொடுக்கட்டும், அதெல்லாம் கொடுக்கட்டும். கட்சியிலேயே தராதவங்க ஆட்சியில் எங்கே தரப்போகிறாங்க, அது ஒரு கேள்வி இருக்குது. அதே நேரம் பாஜக வந்து ஓரளவுக்கு பெண்களை அதிகமாக எம்பிஸாக எம்எல்ஏஸாக உருவாக்கியிருக்காங்க. இனியும் அதிகமான பெண்களை அவங்க வந்து இந்த எம்பவர்மெண்ட் ப்ராசஸில் கொண்டு வருவாங்க. அதன் ஒரு வெளிப்பாடு தான் அவர் வந்து பெண்களை வந்து தரக்குறைவாக கொச்சைப்படுத்துவதை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை தான் அவர் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சகோதரி தமிழிசையை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாங்க, சகோதரி வானதி எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாங்க, என்ன கூட ரொம்ப மோசமாக அந்த விமர்சனங்கள் வந்து சொல்லணுன்னா துயரத்திற்கு நான் உள்ளாக்கப்பட்ட அந்த விமர்சனங்கள் உண்மையாகவே வந்து ஒரு ஒரு திடமான மனசு இருக்கிறதுனால நாம் வந்து அரசியலில் வந்து பயணிக்கிறோம். ஆனால் இது எவ்வளோ ஒரு துன்பத்தையும் வருத்தத்தையும் ஒவ்வொருவருக்கும் உண்டாக்குங்கிறத உணராமலேயே அந்த அளவுக்கு அவங்களுடைய விமர்சனங்கள் வந்து மிக கொச்சையாக இருக்குது. பிஜேபி இங்கு வளரக்கூடிய ஒரு கட்சி, மக்களுக்கான நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது. இன்றைக்கி தேசிய கட்சிகள் என்ற முறையில் கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ தங்கள் சொந்த பலத்தில் நிற்க தயார் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி வந்து சொந்தமாக தன் கூட்டணியை அமைத்து கொண்டு நிற்கக்கூடிய ஒரு ஒரு அதிதீவிர ஒரு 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 முயற்சியை அவங்க எடுத்திருக்காங்க. அதுவே ஒரு பெரிய வரவேற்பு, பாராட்டு தான். அதில் வெற்றி பெறுவது என்பது உறுதியாகி கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் வெறுப்பின் காரணமாக இவங்கெல்லாம் வெறுப்பை உமிழ்றாங்க. இப்போ ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு எரிச்சல் இருந்தால் முதல்ல திட்டுறது அந்த அண்டை வீட்டோடைய பெண்களை தான். அதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட வளர்ச்சிங்கிறது நல்ல கணிசமான வளர்ச்சி இருக்குது. அது இந்த தேர்தலோடு அந்த வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் தெரியும். தமிழ்நாட்டில் அது எந்த அளவுக்கு விஸ்வரூபமாக வளர்கிறது என்பது தெரியும். ஆனால் அந்த வளர்ச்சியை பொறுக்காமல் பிஜேபி குடும்பத்துடைய பெண்களை கொச்சைப்படுத்துவது இதுதான் அநாகரிகமான செயலில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள். அதை தான் பாரத பிரதமர் சுட்டி காமிச்சிருக்கிறார். இதுக்கப்புறமும் இந்த மாதிரி அநாகரிகத்தில் ஈடுபட்டாங்கன்னா நிச்சயமாக வந்து அதற்குண்டான பலனை பெண்கள் சாபம் பொல்லாது, நிச்சயமாக அதுக்கூட பலனை இவங்க அனுபவிப்பாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் வந்து இளைஞர்கள் அதிகமாக தமிழகத்திலே உபயோகித்து ஆரம்பித்திருக்கிறார். அதெல்லாம் திமுக ஆட்சி போன்ற விஷயங்கள் தான் காரணம் அப்படின்றதும் பிரதமர் முன்வைத்திருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா 2000 கோடி போதைப்பொருள் சிக்கினது, திமுக நிர்வாகி கைது, அவர் வீட்டில் ரைடு போன்ற சம்பவங்கள்லாம் தொடர்ந்து நடைபெற்று அதை வச்சு தான் நம்ம பிரதமர் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் இந்த விஷயத்தை இளைஞர் மத்தியில் இந்த விழிப்புணர்வு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
நீங்கள் இந்த விஷயத்தில் வந்து நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து என் மண் என் மக்கள் அந்த பயணத்தை ரொம்ப சீரிய முறையில் 234 தொகுதிகள்லையும் சிறப்பாக நடத்தி திருப்பூரில் அதை நான் ரொம்ப நல்ல முறையில் அதை முடித்தார். அன்னைக்கு அந்த முடித்த அன்னைக்கு கூட நான் பார்த்தேன், அலையலையாக மக்கள் வந்திருந்தாங்க. ரொம்ப பெரிய ஆதரவு வந்து மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவு இருந்தது. ரொம்ப சிறப்பாக அவர் போகக்கூடிய இடங்கள்ல எல்லாம் நல்ல ஆதரவும் மக்களுடைய மக்களை ஈர்க்கக்கூடியவர் மட்டும் கிடையாது, மக்களிடம் அன்பாக பழகக்கூடியவர், அவங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னன்னு சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார். அப்படிப்பட்ட இடத்துல வந்து அவர் வந்து நிறைய டிஎம்கே ஃபைல்ஸுன்ட்டு 5 ஃபைல் வெளியிட்டிருக்காரு. அந்த ஃபைலை பொறுத்த வரைக்கும் உள்ள பல்வேறு ஊழல்கள், பல்வேறு விஷயங்கள் குறிப்பிடப்பட்டவை எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து அரசாங்கங்களும் உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் அதில் உள்ள விஷயங்களை துறைகளும் ஆய்வு செய்கிற நிலைமை ஏற்பட்டிருக்கு. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த போதைப்பொருள் விஷயத்தை அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அது அந்த ட்ரக் கார்ட்டலை எக்ஸ்போஸ் பண்ணார். அந்த எக்ஸ்போஸ் பண்ணதில் மிகப்பெரிய கோபம் திமுகக்கு இருக்குது அவர் மேலே, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழ்நாட்டின் குழந்தைகள், சிறுமிகள், இளைஞர்கள் பாதிக்கப்படுறது, அந்த தாய்மார்கள் உடைய கண்ணீர், இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் வந்து ஒரு எச்சரிக்கை மணி அடிச்சிருக்கிறார். மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த எச்சரிக்கை மணியை கொடுத்துருக்கிறார். அதுதான் நான் பார்க்கிறேன். ஒரு தாய் என்ற முறையில் எனக்கு அந்த உணர்வு வந்து என்ன சொல்லுதுன்னா, என்னை போன்ற தாய்மார்கள் எவ்வளவோ பேர் வந்து இந்த கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு எச்சரிக்கை, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இவங்க ஒரு பக்கம் அது பிடிபடுறது ஒரு பக்கம், அது வந்து அரசு தன்னுடைய கடமையை செய்யும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஜாஃபர்ங்கிறவர் வந்து திமுகவோட ஒரு நிர்வாகியாக இருந்தது மட்டும் கிடையாது, அவங்க குடும்பத்தோட நெருக்கமாக பழகுனது மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னலாகவும் அவரோட சப்ளை. இது வந்து உலக நாடுகளில் இருக்க எவ்வளவோ குழந்தைகள் சிதறுண்டு போயிடுறாங்க. இதில் இந்திய மக்கள் வந்து இந்திய குடும்பங்கள் அழிக்கப்படுது. இது இவர் ஒருத்தருக்கே எவ்வளவோ சப்ளை இருக்குது. ஆகையால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இந்த ட்ரக் கார்ட்டல் மாட்டி இருக்கிறது தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தருடைய செயல்பாடு தான். அவர் தான் இதோடைய பெரிய கிங் பின்னாக இருந்திருக்கிறாருங்கிறப்போ தமிழ்நாடு இப்படிப்பட்ட ஒரு போதைப் பொருளின் ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக இருக்கிறதா? இந்த மாநிலம் அதற்குண்டான மாநிலமா? நாம் எல்லாம் தமிழர்கள் இந்த மாநிலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்மை தாண்டி வந்து இப்படி எல்லாரும் இப்படி ஒரு பெரிய ஒரு போதைப்பொருள் சாம்ராஜ்யம் மாநில அரசின் உதவியோடு நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்க முடியாத விஷயங்கள். இது இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது அந்த நடிகரிடம் ஒருத்தரை
அமீர் டைரக்டர் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
அவரையும் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய இடங்கள் வந்து அதுக்குண்டான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது எல்லாமே வந்து ஆதாரப்பூர்வமாக எல்லாம் நிரூபிக்க பட்டதாக தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக வந்து இது வந்து சாமானிய குடும்பங்களை மிகப்பெரிய பாதிக்கும்.
கண்டிப்பா
ஆகையால் திமுக இதில் வந்து வெறுமனா அவரை சும்மா ஒரு பதவியிலேருந்து நீக்கிட்டா அவங்களுக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்ல நினைக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக இந்த தொடர்பு எஸ்டாப்ளிஷ் ஆனால் இது ரொம்ப பெரிய தவறாக இருக்கும். ஒரு சினிமா படம் எடுக்கிறது அந்த நிதிகளை வச்சு அது எல்லாமே தெரியாமல் பண்ணிட்டோன்னு சொல்ல முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா
ஆகையால் இதுக்கு எல்லாத்துக்குமே விளக்கம் மக்கள் எதிர்பார்க்குறாங்கங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது இதில்.
மேடம், இப்போ தொடர்ந்து வந்து திமுக வந்து தங்களுக்கு எதிர்த்து நிற்கின்ற வேட்பாளர்கள் மீது வந்து ஒரு இரும்பு பிடி கொண்டு இறுக்கி கொண்டிருக்கின்றார்கள். பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் கூட பார்த்தீங்கன்னா கடலூரில் ஒரு ஜோசியர் தங்கர் பச்சானுக்கு, பாமகவோட வேட்பாளர் தங்கர் பச்சானுக்கு நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்னு ஒரு கிளி ஜோசியர் சொல்லிட்டாரு. அந்த கிளி ஜோசியரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காங்க, எவ்வளோ வருஷமாக கிளி ஜோசியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு இவர் ஒருத்தர் சொன்னாருன்றதுக்காக நீ அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்களே, அவர் பாவம் வயசானவர் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் போன்றவரெல்லாம் கண்டனம் தெரிவித்தார். ஸோ கிளி ஜோசியர் சொன்னாங்க கூட வந்து அது நடந்துடக்கூடாது, அது உண்மையாயிடக்கூடாதுன்ட்டு திமுக பயப்படுது. நீங்கள் இந்த இரும்பு குடம் கொண்டு அடக்குவது இது ஒரு விஷயமா பார்க்குறோம் இல்லையா, எப்படி பார்க்குறீங்க?
அவங்களுக்கு ஜோசியத்தில் ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சுன்னு அர்த்தம். அதாவது கடவுளே இல்லைன்னு சொன்ன கட்சி இன்றைக்கு அதன் தலைவர்கள் எப்படி மாறியிருக்காங்கன்னா கிளி ஜோசியத்தை நம்பக்கூடிய அளவுக்கு மாறியிருக்காங்க. ஓகே, நம்பட்டோம், பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து பாவம் அந்த பிழைப்பு நடத்துகிற அந்த கிளி ஜோசியர் பாவம், அவருடைய நிலைமையை நினச்சா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இவங்களால் இவ்வளோ பெரிய போதைப் பொருள் சப்ளை பண்ணுறவங்களெல்லாம் கைது செய்ய முடியல, மாநில அரசு பண்ண முடியல. லா அண்ட் ஆர்டர் பல இடத்துல கெட்டு போயிருக்கு, சட்டம் ஒழுங்கு. அப்படிப்பட்ட இடத்துல பலரும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கனிம வளங்களை திருடுறாங்க, எவ்வளவோ நடக்குது. இதை மாதிரி கொள்ளை செய்யக்கூடிய கொலைகாரர்கள் இவங்களெல்லாம் தப்பிக்க விட்டுட்டு ஒரு சாதாரண கிளி ஜோசியர் பாவம் ஒரு கிளி ஜோசியன் சொன்னாருங்கிறதுக்காக அவரை கைது செய்து வச்சுருக்காங்கன்னா மிகப்பெரிய அதுதான் ஆச்சரியமான ஒன்று. ஆகையால் இதில் சட்டம் ஒழுங்கு வந்து எந்த அளவுக்கு அவர் பாதிக்கிற அளவுக்கு நடந்துக்கிட்டாரு கைது செய்யறதுக்குன்னு எனக்கு புரியல. அந்த அளவில் வந்து அவர் கிளி ஜோசியம் சொல்வதே தப்புன்னு நாங்கள் நினச்சாங்கன்னா இவங்க இதுன்னு இல்லை, இன்னும் பல்வேறு விஷயங்களில் இவங்க பயங்கரமாக பயந்து போயிருக்காங்க. ஆகையால் அவங்களுடைய தேர்தலில் அவங்களுடைய சூழ்நிலை எவ்வாறாக இருக்கும் என்பதை அடித்தளம் ஆடிவிட்டதோ என்கின்ற அச்சம் ஏற்பட்டதால் தான் அவங்க இந்த மாதிரி விஷயங்களில் போகிறாங்க. கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்கன்னா இந்த தப்பெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக மேடம். இப்போ உங்கள் தொகுதி கன்னியாகுமரி மாவட்டம், அங்கே பாராளுமன்ற தொகுதியில் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடர், முன்னாள் மத்திய அமைச்சர் போட்டியிடுகிறார். உங்களோட விளவங்கோடு உங்கள் பதவியில் இருக்கிறது இன்னொரு பெண்மணி போட்டியிடுறாங்க, பாஜக வந்து போட்டியிடுறாங்க. அவர்களையும் நீ தேர்தல் பிரச்சாரம் செய்கிறீர்கள், சூழ்நிலை எப்படி இருக்கின்றது?
இல்லை, அதாவது இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டு காலம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 39 தொகுதி 2014லேருந்து 19 வரை, மீண்டும் 2019லேருந்து 24 வரை ரெண்டு ஆட்சியுமே பார்த்தீங்கன்னா பாஜக தான் ஆட்சி புரியுது சென்டரில். ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து ஜெயிச்சு போகிற இத்தனை எம்பிஸால் என்ன நல்லது வந்து சேர்ந்துச்சு? எதுவுமே வந்து சேரல. மத்திய அரசு எப்பொழுதும் தரக்கூடிய நிறைய திட்டங்களை கொண்டு சேர்த்தாங்க. தமிழகத்துக்கென்று தனி அட்டென்ஷன் கொடுத்து அவங்க நேரடி பார்வையில் எம்பிஸே இல்லைன்னா கூட எல்லாத்தையும் கொண்டு சேர்த்தாங்க. அது அவங்களுடைய நாணயம்.
தமிழர்கள் மீதான நம்பிக்கை, தமிழ் மக்கள் மீதான அன்பும் பாசமும் கொண்டவராக பாரத பிரதமர் இருந்தால் எல்லாத்தையுமே கொண்டு சேர்த்திருக்கிறார். ஆனால் அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எம்பிஸும் ஜெயிச்சு வரும்போது நிச்சயமாக வந்து அந்தந்த பாராளுமன்ற தொகுதிக்கு அந்தந்த மாவட்டங்களுக்கு நிறைய இன்னும் நன்மைகள் வந்து கேட்டு பெறக்கூடிய இடத்துல நேரடியாக பெற்று வர்ற இடத்துல எம்பிஸ் இருப்பாங்க. ஆனால் இங்கே நீங்கள் வெறும் விண்ணப்பம் மட்டுமே கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது கன்னியாகுமரி தொகுதி எம்பி ஏற்கனவே. ஆனால் இப்போ பாஜகவில் அவர் ஜெயிச்சார்னா ஒரு சீனியர் மினிஸ்டருங்கிற முறையில் நிறைய விஷயங்கள் கொண்டு சேர்க்கப்படும். மாவட்ட வளர்ச்சிக்கு அது பெரிய அளவில் உதவியாக இருக்கும். அதே நேரம் விளவங்கோடு தொகுதியை பொறுத்தவரை 3 முறை நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டேன். நான் மீண்டும் அங்கே சட்டமன்ற உறுப்பினர் போட்டியிட விரும்பலை அப்படின்னு நான் சொன்ன பட்சத்தில் இன்னொரு ஒரு பெண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது இன்னொரு பெண்ணுக்கு கொடுங்கன்னு நான் நிச்சயமாக அதுக்கு இதாக இருந்தேன், உதவியாக இருந்தேன். அதே மாதிரி நான் ஆசைப்பட்ட மாதிரியே அடுத்த ஜென்ரேஷன் வரணும்னு நான் நினச்சேன். ஒரு எம்எல்ஏ 3 தடவை இருந்தாச்சு, இனிமேல் அடுத்தது நாம் எம்பியோ இல்லை வேறு பதவிகளுக்கு நாம் செல்லலாம், வேறு பொறுப்புகளை ஏற்று நம்ம பணியாற்றலாம், மக்கள் பணியாற்றலாம். ஆனால் அதே நேரம் நமக்கு அடுத்தபடியாக நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பெண்களாக இருக்கணுமே, அந்த தொகுதியில் வரணுமே நான் ஆசைப்பட்டபடியே எல்லா கட்சிகளும் பெண்களையே வேட்பாளராக கொடுத்துட்டாங்க. இதிலேருந்து நான் வந்து பெண்களுக்காக குரல் கொடுத்ததில் நான் வெற்றி பெற்றதாக நான் நினைக்கிறேன். அதில் இன்னொரு ஒரு நல்லது என்னென்னா, இன்றைக்கி இடஒதுக்கீடு மசோதா சட்டமாக்க பாரத பிரதமர் மோடிஜி சட்டமாக்கி இருக்கிற இந்த சூழ்நிலையில் முதல் பெண்கள் அறிவிக்கப்படாத பெண்கள் தொகுதி என்று இந்தியாவிலேயே முதல் தொகுதினா அது விளவங்கோடு தொகுதி தான். அந்த நிலைமையை உருவாகியிருக்கு. அதற்கு விஜயதரணி ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கிறார். அதனால் எனக்கு அது ஒரு மகிழ்ச்சி. சரி, அட்லீஸ்ட் நம்ம தொகுதி ஒரு பெண்கள் தொகுதி ஆயிருக்கு, அது நமக்கு கிடைத்த பெரிய வெற்றி. பெண்களுக்காக பேசுகிற தளத்தில் இருக்கக்கூடிய நாம ஃபஸ்ட்டு நம்ம இருக்கிற இடத்துல பெண்கள் எல்லாரும் போட்டியிடுறாங்க அப்படிங்கிறப்ப அது எனக்கு ஒரு ரொம்ப மகிழ்ச்சியை தந்தது. நிச்சயமாக பாஜக வேட்பாளர் நல்ல சீரிய முறையில் அவர்களுக்கும் நான் பணியாற்றினேன், பிரச்சாரமும் செய்தேன். நிச்சயமாக அதுக்கு வெற்றிகள் அவருக்கு நிச்சயமாக கிடைக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நானும் நிறைய இப்போ ஒரு 10 ஆண்டு காலம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சியில் இருந்து நான் ஜெயிச்சிருந்தாலும் ஆனால் என்னோடய உழைப்பின் காரணமாக நிறைய விஷயங்களை கொண்டு சேர்த்துருக்கிறேன் விளவங்கோடு தொகுதிக்கு. அப்போது அந்த தொகுதி மக்களுக்கு நன்றாக தெரியும். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட ஒரு சில விஷயங்கள் போன 2-3 வாரங்களுக்கு முன்னாடி கூட ஒரு யானை அடித்து ஒருத்தர் இறந்துடுறாரு. அப்பயும் மக்கள் என்ன அங்கேருந்து மக்கள் கூப்பிடுறாங்க, கீமலைங்கிற ஏரியாலேருந்து அந்த யானையும் அங்கேருந்து ஃபாரஸ்ட்குள்ளே அமுச்சிட்டு இந்த பாடியை ரெக்கவர் பண்ணி அவங்களுக்கு 10 lakhs compensation கிடைக்கிறதுக்கும் ஏற்பாடு செஞ்சுருக்கேன். அப்படி இப்போ விழாத்துறைங்கிற ஏரியாவில் அது கீமலை, இது விழாத்துறைங்கிற இன்னொரு ஏரியா தண்ணி பிரச்சனை. அந்த தண்ணி பிரச்சனை உடனடியாக அணுகி அதிகாரிகள்ட்ட சொல்லி அதை அங்கே தண்ணி பிரச்சனையை உடனே ரிசால்வ் பண்ணியிருக்கேன். அது மாதிரி விளவங்கோடு பஞ்சாயத்து அங்கேயும் வந்து இதுவும் விழாத்துறையும் ஒரு பஞ்சாயத்து தான், ஊராட்சி இதெல்லாம். அங்கேயும் வந்து தண்ணி பிரச்சனை இருந்ததை அந்த கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் கொடுக்கறதுல ப்ராப்ளம், அதெல்லாமே மக்கள் கூப்பிட்டு சொல்லி நேரடியாக மக்கள் என் ஃபோன் நம்பர் வச்சுருப்பாங்க. இன்றைக்கும் கூப்பிட்றாங்க. இன்றைக்கும் அவங்க எம்எல்ஏவாக நினச்சிட்டு என்னை கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கும் அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை நான் சால்வ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆகையால் என்னை பொறுத்தவரை என்னுடைய 10 ஆண்டு கால உழைப்பு, அந்த பணிகள் எல்லாமே வந்து நிச்சயமாக அது வந்து அந்த அடுத்த வேட்பாளருக்கு நிச்சயமாக பயன்படும். ஆகையால் மக்கள் வந்து நிச்சயமாக சரியான நபரை தேர்ந்தெடுப்பார்கள். என்னுடைய பணி ஜெயிச்சு வரவங்க நிச்சயமாக தொடருவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. சகோதரி அவர்களுக்கு நந்தினிக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க பாஜக. நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் விளவங்கோடு மக்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள் என்பது எனது நம்பிக்கை. நானும் அதற்காக பிரச்சாரம் செஞ்சுருக்கேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பாக எங்களுடைய இந்த பேட்டிக்கு எங்களுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி கிடைத்த மிக்க நன்றி மேடம்.
நன்றி, உங்களுக்கும் நன்றி, நேயர்களுக்கு நன்றி.
நேரில் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.